தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் இன்னும் கொஞ்ச நாட்களில் வெளியாக இருக்கு. இந்த நேரத்தில் பொதுச் செயலாளர் bussy ஆனந்த் மேல கடும் கோபத்தில் இருக்காங்க சில மாவட்ட தலைவர்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனது கெரியரோட உச்சத்தில் இருக்கும்போதே விஜய் அரசியலுக்கு வரதா தெரிவித்து கடந்த பிப்ரவரி மாதம் கட்சியின் பேரையும் அறிவிக்கப்பட்ட நிலையில கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தான் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாட்டை நடத்தி முடிச்சாரு. அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் விஜய் தமிழக அரசியலில் ஒரு பேசு பொருளாக தான் இருக்காரு. விஜய் ஆதரிக்கிறவங்களும் சரி எதிர்க்கிறவங்களும் சரி கண்டிப்பா விஜய் பத்தி பேசாம இல்ல. ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, பிற கட்சிகள்னு விஜய ஒரு பெரிய சக்தியா நினைச்சு விமர்சித்துட்டு இருக்காங்க, பாராட்டிட்டும் இருக்காங்க. விஜய் தன்னோட முதல் மாநாட்டுல பயங்கரமான ஒரு மாச காமிச்சிட்டாரு. அதனால தேர்தலில் அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுகள் அடிபட்டுட்டு வருது. இந்த நிலையில தனித்து போட்டியா இல்ல கூட்டணி வச்சு போட்டி போடுறதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்புகள் எல்லா டிவி சேனல்களையும் போய்கிட்டு தான் இருக்கு. விஜய் கூட கூட்டணி வச்சுக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி தாராளமா வரலாம் அப்படின்னு மாநாட்டிலேயே வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டாரு. இப்போ கூட்டணிங்கிறது ரெண்டாவது பட்சம் தான். இப்போ முதல்ல கட்சியை நிலைப்படுத்த அவர் என்ன நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. கட்சியோட கட்டமைப்பு ஒழுங்கா இருந்தாதான் ஓரளவுக்காவது தங்களோட முதல் தேர்தலில் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு. இந்த காரணத்துக்காக தான் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு கட்சியில பதவி கொடுக்க போறாங்களாம். அமைப்பு ரீதியா தமிழகத்துல மட்டும் 100க்கும் அதிகமான மாவட்ட செயலாளர்களை நியமிக்க விஜய் திட்டம் போட்டிருக்காராம். தமிழ்நாட்டில் 234 தொகுதிகள் இருக்கும் நிலையில 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில மாவட்ட செயலாளர் நியமனம் நடைபெற இருக்கு. அது மட்டும் இல்லாம மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர்னு தனது ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்க போறாராம் விஜய். அது மட்டும் இல்லாம துணைத் தலைவர், துணை செயலாளர் பதவிகள்ல பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் அதிக அளவு வாய்ப்பு தர திட்டமிட்டிருக்காங்க. இது போக 28 சார்பு அணிகளும் விஜய் கட்சியில் உருவாக்கப்படுது. அதாவது அந்த எந்தெந்த அணிகள்னா மகளிர் அணி, தொண்டர் அணி, இளைஞர் அணி, மருத்துவர் அணி, பொறியாளர் அணி, இலக்கிய அணி, இந்த மாதிரி மொத்தம் 28 அணிகளும் அதற்கான தலைவர், செயலாளர், அமைப்பாளர்கள்னு ஏகப்பட்ட பொறுப்புகளை வழங்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே விஜய் ரசிகர் மன்றம், விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்த மாவட்ட தலைவர்கள் தான் இப்போ கட்சியின் மாவட்ட செயலாளர்களும் மாறி இருக்காங்க. அவங்க தான் மாவட்ட தலைவர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் புஸ்ஸி ஆனந்தோட சில நடவடிக்கைகள் பழைய நிர்வாகிகளை பயங்கர கோபமடைய வச்சிருக்கு. ஆரம்பத்துல இருந்தே bussy ஆனந்த் ஒரு மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில தான் இருக்காரு. ஏன்னா எந்த அளவுக்கு தன்னை முன்னிலைப்படுத்திக்கணுமோ அந்த அளவுக்கு கட்சியில முன்னிலைப்படுத்த தான் வந்து அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. மாநாட்டிலேயே அவர் செஞ்ச விஷயங்கள் வந்து நிறைய அரசியல் பிரச்சனை கேள்விப்பட்டோம். அவரோட அட்ராசிட்டி தமிழக வெற்றி கழகத்துல ரொம்ப ஓவராவே இருக்கு. என்னதான் நடக்குது, அப்படி என்னதான் பண்றாரு bussy ஆனந்த் அப்படின்னு ஆராயும் போதுதான் ஒரு சில அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. நாட்டுல பல வருஷமா நாங்க விஜயோட ரசிகர்களா இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் பட்டியலை வெளியிட போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நாங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். விஜய் மக்கள் இயக்கத்துல நல்லா செயல்பட்டவங்களுக்கு மட்டும்தான் முக்கிய பதவிகள் வழங்கப்படும் தலைவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அந்த அடிப்படையில தான் மாநாட்டுக்கு கூட செலவு செய்து தொண்டர்களை கூட்டிட்டு வந்தோம். புஸ்ஸி ஆனந்தோட நடவடிக்கைகள் நிறைய பேரை அதிருப்தியில ஆழ்த்தி இருக்கிறது தான் நிஜம். ஏற்கனவே நாங்க இருக்கிற பகுதிகளில் மாவட்ட செயலாளராக எங்களுக்கு பதவி கொடுக்காம வேற பகுதிகளில் மாவட்ட செயலாளர்களாக எங்களை நியமிக்கிறாங்க. உதாரணத்துக்கு மதுரை எடுத்துக்கிட்டோம்னா 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ள பகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொன்னா ஒரே மாவட்டத்தில் 4 முதல் 8 சட்டமன்ற தொகுதிகள் வரை இருக்கும். அந்த மாதிரி கிழக்கு பகுதியில் பணியாற்ற எல்லாரையுமே மேற்கு பகுதியிலும், மேற்கு பகுதியில் இருக்கிறவங்களை கிழக்கு பகுதியிலும் மாத்தி மாத்தி நியமனம் பண்ண திட்டமிட்டு இருக்காங்க. ஏற்கனவே எங்க பகுதியில நாங்கள் ஏராளமா செலவு செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ எங்களை மாத்தி போட்டாங்கன்னா அந்த பக்கமும் போய் நாங்கள் செலவு செய்து தான் ஆகணும். இன்னொரு விஷயம் என்னன்னா அங்க இருக்கிற நிர்வாகிகளும் எங்க மேல அதிருப்தி அடைவாங்க. இது கட்சிக்குள்ள பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். இது குறித்து தலைமைக்கு தகவல் தெரிவிக்கலாம்னு நாங்கள் நினைச்சாலும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீறி தலைவரை எங்களால் பார்க்க முடியல. ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில தலைவரை சந்திச்சு பேச முயற்சித்தாலும் அவர் எங்களை விட மாட்டேங்கிறாரு. இப்படியே போச்சுன்னா வேற வழியே இல்லை, தலைவர் வீட்டு முன்னாடி உட்காந்து போராட்டம் நடத்தி தான் தலைவரோட கவனத்தை நாங்கள் ஈர்க்கணும். அப்பதான் எங்களுக்கு அவர்கிட்ட பேச அனுமதி கொடுப்பாங்க போல அப்படின்னு ரொம்பவே விரக்தியாக வெற்றி கழக மாவட்ட நிர்வாகிகள் வந்து பேசியிருக்காங்க. அவங்க கேட்கறது நியாயம் தானே. அவங்க மாவட்டங்கள்ல நிர்வாகியை நியமிக்கிறதை விட்டுட்டு வேறொரு மாவட்டத்துல நிர்வாகியை நியமிச்சா அவங்களால அந்த வேலையை எப்படி முழுமையா செய்ய முடியும்? அது எல்லாருக்குமே பிரச்சனை தானே. தலைவரை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்கன்னா அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குது? புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாரு? ஏன் வந்து விஜய் கிட்ட இவங்க நெருங்க விடாம வந்து தடுக்கிறாரு? அவங்க ஒன்றும் செல்ஃபி எடுக்கவும் ஒரு செலிபிரிட்டி பாக்குறதுக்காகவும் போலயே, தங்களோட கட்சியில என்ன நடக்குது அப்படிங்கறத சொல்றதுக்காக தானே வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதை கூட புஸ்ஸி ஆனந்த் விட மாட்டேங்கிறாருன்னா அப்போ விஜய் புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டுல இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லை. இந்த மாதிரி மாவட்ட நிர்வாகிகளோட பிரச்சனைகளை சரி செய்யாம அப்படியே விட்டா கடைசியில கலாய்வு கூட்டத்துல அதிமுகவுக்கு என்ன நடந்ததோ அதே மாதிரிதான் தவெகவுக்கும் நடக்கும். இதை விஜய் புரிஞ்சுக்கிட்டு புஸ்ஸி ஆனந்தை கொஞ்சம் கண்டிச்சு வச்சா நல்லா இருக்கும்.